Tiruppur மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் 3 புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தலைமை தபால் நிலையம் முன்பாக நடைபெற்ற இப்போராட்டத்தில் சட்டங்களின் நகல்களை தீயிட்டு எரித்து தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர்.
நாசகார சட்டங்களை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், எரிக்கின்றோம், எரிக்கின்றோம், எரித்து நடக்கும் போராட்டம், இந்திய கம்யூனிஸ்ட் போராட்டம், எரித்து நடக்கும் போராட்டம்.
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு முரணாக சமஸ்கிருதத்தில் பெயரிடப்பட்டுள்ள 3 சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து பல்வேறு அமைப்புகள் போராட்டங்களை நடத்தி வருகின்றன. இந்நிலையில் உடுமலைப்பேட்டையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் இந்த 3 சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள சட்டங்களின் முக்கிய அம்சங்களில் விசாரணை முடிவடையும் முன்பே சந்தேக நபர்களை கைது செய்து அவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்யவும் அதிகாரம், தனி அறையில் வீடியோ மூலம் வழக்கு விசாரணை நடத்தும் முறை மற்றும் உரிமைக்காக போராடும் தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்யும் அதிகாரம் ஆகியவை அடங்கும். இந்த சட்டங்கள் மக்களின் உரிமைகளை பறிக்கும் வகையில் உள்ளதாகவும் ஜனநாயக விரோத நடவடிக்கையாக இருப்பதாகவும் போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டினர். எனவே மத்திய அரசு இந்த சட்டங்களை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தினர். தங்களது கோரிக்கையை வலுப்படுத்தும் வகையில் புதிய சட்டங்களின் நகல்களை பொதுவெளியில் தீயிட்டு எரித்து எதிர்ப்பை பதிவு செய்தனர். இப்போராட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் உள்ளூர் தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் திரளாக பங்கேற்றனர். அமைதியான முறையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டிருந்தனர்.